அருமையானவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? நிச்சயமாகவே நீங்கள் சந்தோஷமாக, ஆசீர்வாதமாக, விடுதலையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருக்குள்ளே உங்களை வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து மகிழ பண்ண உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இந்த நாளின் தியானத்திற்கென்று சொல்லி நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி கலாத்தியருக்கு எழுதின நிருபம் 3ஆம் அதிகாரம் அதனுடைய 9வது வசனம் இப்படியா சொல்லப்பட்டிருக்கிறது. அந்தபடியே விசுவாச மார்க்கத்தார் விசுவாசமுள்ள ஆபிரகாமுடனே ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள் என்று சொல்லுகிற வசனத்தை பார்க்கிறோம். அதுக்கு முந்தின வசனம், புறஜாதிகளை நீதிமான்கள் ஆக்குகிறார் என்று வேதம் முன்னே கண்டு உனக்குள் சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்று ஆபிரகாமிற்கு சுவிசேஷமாய் அறிவித்தார். சுவிசேஷம் முன் அறிவித்தார். ஆபிரகாமின் மித்தமாக நீங்கள் நானும் விசுவாசமுள்ள சந்ததிகள் ஆகிறோம். ஒருவேளை புதிய ஏற்பாட்டில் இஸ்ரவேலர்கள் என்று சொன்னால், புதிய ஏற்பாட்டில் யாரெல்லாம் இஸ்ரவேலர்கள் என்று சொன்னால், இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்கள். இயேசு ஒரு ஆண்டவர், அவர் இந்த உலகத்தில் மனிதனாக பிறந்தார். என்னுடைய பாவங்களுக்காக இயேசு சிலுவையை சுமந்து சிலுவையில் மரித்தார். அடக்கம் பண்ணப்பட்டு 3வது நாள் உயிரோடு கூட ஆண்டவர் எழுந்தார் என்று சொல்லி விசுவாசிக்கிற விசுவாச மார்க்கத்தார் எல்லாரும் ஆபிரகாமுடைய சந்ததிகளாகிறோம். அந்த இஸ்ரவேல் ஜனங்களாக நீங்களும் நானும் ஆண்டவருடைய பிள்ளைகளாக வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவர்களாக நீங்களும் நானும் இருக்கிற ஒரு நல்ல ஆசீர்வாதத்தை ஆண்டவர் தருகிறார். இன்றைக்கு நம்மெல்லாம் யாருன்னா புதிய ஏற்பாட்டில் இஸ்ரவேலர்கள். நமக்கு சகோதரர் யாரு, தகப்பன் யாருன்னா ஆபிரகாமுடைய சந்ததிகள். நம்ம ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்கிறவருடைய சந்ததிகள். அவர் மூலமாக அவருக்கென்று ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதங்களை சுதந்தரித்து கொள்ளுகிற அளவிற்கு கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். ஆண்டவர் அன்னைக்கு ஆபிரகாமை பார்த்து சொன்னார், வானத்து நட்சத்திரங்களைப் போல உன்னை பெருக பண்ணுவேன், நீ வலதுபுறம் இடதுபுறம் தென்புறம் மேற்கு எல்லா இடத்திலும் சுற்றி திரிந்து இந்த பூமியை நீ சுதந்தரித்துக் கொள் என்று சொல்லி ஆண்டவர் ஆபிரகாமை ஆசீர்வதிக்கிறார். அவர் மூலமாக ஆண்டவர் அந்த ஆபிரகாமுக்கு கொடுத்த சகல ஆசீர்வாதத்தையும் நமக்கு கொடுத்திருக்கிறார், உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அது எப்படின்னு சொன்னா, வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட சந்ததிகள், விசுவாசமுள்ள சந்ததிகள், ஆபிரகாமை தெய்வமாக, ஆபிரகாமை தகப்பனாக அவருடைய சந்ததியாக கொண்டிருக்கிற நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். நம்மெல்லாம் விசுவாச மார்க்கத்தார். விசுவாச மார்க்கத்தாருக்கென்று ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதங்களை நீங்க சுதந்தரித்து கொள்ளுகிற அளவுக்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவாராக. ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறப்பா. இந்த கேட்ட வசனத்தின்படி விசுவாச மார்க்கத்தாராகிய ஆபிரகாமுடைய சந்ததியில நாங்களும் வந்திருக்கிறபடினால, இந்த வசனத்தை கேட்ட ஒவ்வொருவரையும் நீங்க வைத்திருக்கிறபடினால, ஆபிரகாமுடைய பிள்ளைகளுக்கென்று கொடுத்திருக்கிற சகல ஆசீர்வாதத்தினால நிரப்பி ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.